வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் எண் 805 ஜோதி மந்திரம் என துவங்கும் திருவம்பர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் திருவம்பர் பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தான தந்தனன் தான தந்தன தான தந்தனன் தான தந்தன தான தந்தனன் தான தந்தன தந்ததான. வீதி மண்டலம் பூணமர்ந்து கழி கோல மண்டி நின்று ஆடி இன்ப வகை வேணும் என்று கண் சோர ஐம்புலன் ஒடுங்கு போதில் வேதியன் புரிந்த ஏடு கண்டளவில் ஓடி வெம் சுடும் காடணைந்து சுட வீழ்கி வெந்துகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ. வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ முருகா. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதும வாளன் மண்டலம் சாரவும் சுழி படர்ந்த தோகை தோகை ஆழி மண்டலம் தாவி அண்ட முதல் ஆன மண்டலம் தேடி ஒன்ற அதோ முகம் ஆன மண்டலம் சேடன் அங்கு அண அயில் கொண்டுலாவி சூதர் மண்டலம் தூள் எழுந்து பொடி ஆகி விண் பரந்தோட மண்டி ஒரு சூரியன் திரண்டோட கண்டு நகை கொண்ட வேலா சோடை கொண்டு உளம் உளம் சோடை கொண்டு கான மங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே இடர் என்று போமோ. ஜோதி மந்திரம் போதகம் பரவு ஞான அகம் பரந்தே இருந்த வெளி தோடலர்ந்த பொன் பூ இருந்த இடமும் கொளாமல் சூது பந்தயம் பேசி அஞ்சு வகை ஜாதி விண் பரிந்தோடு கண்ட மிகு தோதகம் பரிந்து ஆடு சிந்து பரி கந்து பாயும் வீதி மண்டலம் பூணமர்ந்து கழிகோல மண்டி நின்றாடி இன்ப வகை வேணும் என்று கண் சோர ஐம்புலன் ஒடுங்கு போதில் வேதியன் புரிந்த ஏடு கண்டளவில் ஓடி வெம் சுடும் காடணைந்து சுட வீழ் வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ முருகா. இடர் என்று போமோ வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ.
முருகா. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதும வாளன் மண்டலம் சாரவும் சுழி படர்ந்த தோகை ஆழி மண்டலம் தாவி அண்ட முதல் ஆன மண்டலம் தேடி ஒன்ற அதோமுகம் ஆன மண்டலம் சேடன் அங்கு அண அயில் கொண்டுலாவி சூதர் மண்டலம் தூளெழுந்து பொடி ஆகி விண்பறந்தோட மண்டி ஒரு சூரியன் திரண்டோட கண்டு நகை கொண்ட வேலா முருகா. சோடை கொண்டுளம் உளம் சோடை கொண்டு காண மங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே முருகா. உளம் சோடை கொண்டு காண மங்கை மயல் ஆடி இந்திரன் தேவர் வந்து தொழ சோழ மண்டலம் சாரும் அம்பர் வளர் தம்பிரானே. வேதியன் புரிந்த ஏடு கண்டளவில் ஓடி வெம் சுடும் காடணைந்து சுட வீழ்கி வெந்துகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ முருகா. முருகா, வேதியன் புரிந்த ஏடு கண்டளவில் ஓடி வெம் சுடுங்காடு அணைந்து சுடவீழ்கி வெந்து உகுந்தீடும் இந்த இடர் என்று போமோ முருகா. ஆதி மண்டலம் சேரவும் பரம சோம மண்டலம் கூடவும் பதும வாணன் மண்டலம் சேரவும் சுடி படர்ந்த தோகை ஆழி மண்டலம் தாவி அண்ட முதல் ஆன மண்டலம் தேடி ஒன்ற அதோமுகமான மண்டலம் சேடன் அங்கு அண அயில் கொண்டு உலாவி சூதர் மண்டலம் தூள் எழுந்து பொடியாகி விண்பறந்து ஓட மண்டி ஒரு சூரியன் திரண்டு ஓட கண்டு நகை கொண்ட வேலா சோடை கொண்டு உளம் காண உளம் சோடை கொண்டு காணமங்கை மயலாடி இந்திரன் தேவர் வந்து தோழ சோழமண்டலம் சாரும் அம்பர்வளர் தம்பிரானுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம்.